அரசு தொடக்கப்பள்ளி சாரம் வட்டம் ஒன்றில் முப்பெரும் விழா நடைபெற்றது. பள்ளி அளவிலான அறிவியல் கண்காட்சி, மாணவர்களுக்கு உதவும் வகையில் நூலகம் மற்றும் உல்லாஸ் தேர்வில் வெற்றி பெற்ற பயிற்சியாளர்களுக்கு சான்றிதழ் வழங்கும் விழா இன்று நடைபெற்றது. வட்டம் ஒன்றின் பள்ளி துணை ஆய்வாளர் திருமதி அனிதா அவர்கள் அறிவியல் கண்காட்சியினை துவக்கி வைத்தார். ஜிப்மர் மருத்துவமனையின் முன்னாள் தலைமை மருத்துவர் திரு அசோக் பாதே, பள்ளியின் முன்னாள் தலைமை ஆசிரியை திருமதி புவனேஸ்வரி மற்றும் பள்ளி மேலாண்மை குழுவின் தலைவர் ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாக பங்கு பெற்றனர். தூய்மை இந்தியா, சூரிய சக்தி மேலாண்மை, ரோபோட்டிக்ஸ், டெங்கு, மழைநீர் சேகரிப்பு, போக்குவரத்து முறை, போக்குவரத்து சமிக்ஞை, ஜீரண மண்டலம், நீர்நிலைகளின் வகைகள், சூரிய குடும்பம், காற்றாலை மற்றும் பல தலைப்புகளில் 120 படைப்புகள் காட்சிக்கு வைக்கப்பட்டிருந்தன. மேலும் உல்லாஸ் தேர்வில் வெற்றி பெற்ற பயிற்சியாளர்களுக்கு பள்ளி துணை ஆய்வாளரின் கரங்களால் சான்றிதழ் வழங்கப்பட்டு அதற்கு பயிற்சி தந்த தன்னார்வல ஆசிரியை செல்வி பழனியம்மாள் அவர்களுக்கு சிறப்பு செய்யப்பட்டது. இவ்விழாவிற்கான ஏற்பாடுகளை பள்ளியின் தலைமை ஆசிரியை திருமதி விஜயலட்சுமி அவர்கள் மற்றும் ஆசிரியைகள் ஏஞ்சலின், ஸ்வர்ணலதா, வள்ளி, ரோஷினி, இந்திரா, பிரதீபா, பானுமதி, வேதவள்ளி ஆகியோர் ஏற்பாடு செய்திருந்தனர்.